ॐ गं गणपतये नमः।
ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருச்சிற்றம்பலம். வேயொரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் அக்டோபர் 2024க்கான ராசி பலன்கள் மற்றும் எளிய வழிபாட்டு பரிகாரங்களை பார்ப்போம். கடமை தவறாத கடகராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு இரண்டாம் அதிபதியான சூரிய பகவான் இந்த மாத ஆரம்பத்தில் உங்கள் மூன்றாம் பாவமான கன்னி ராசியில் ஆட்சி மற்றும் உச்சபலம் பெற்ற புத பகவான் மற்றும் கேது பகவானுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே உங்கள் இளைய சகோதரர்களால் உங்களுக்கு ஆதரவு மற்றும் ஆதாயம் உண்டாகும். முன்பை விட தைரியமாகவும் தன்னம்பிக்கையுடனும் காணப்படுவீர்கள். மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவார்கள். உங்கள் நான்காம் அதிபதியான சுக்கிர பகவான் நான்காம் வீடான துளாராசியில் ஆட்சி பலம் பெற்று இருப்பதால் மாணவர்கள் படிப்பில் ஆர்வம் செலுத்துவீர்கள். வீடு, வண்டி வாகனம் விஷயங்களில் உங்களுக்கு ஏற்றங்கள் உண்டாகும். உங்கள் எட்டாம் பாவமான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று வக்ர நிலையில் உங்களுக்கு அஷ்டமத்து சனியாக சனி பகவான் சஞ்சரிப்பதால் உங்கள் வாழ்க்கை துணையிடம் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நன்மை பயக்கும். மேலும் நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு வேலை பளு அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளன. எந்த ஒரு காரியத்தையும் தள்ளி போடுவது அல்லது தாமதிப்பதை தவிர்ப்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மை பயக்கும். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் பாவமான மீன ராசியில் ராகு பகவான் தொடர்வதால் தந்தை மற்றும் தந்தை வழியில் ஆதரவுகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த இழுபறி நிலை மாறும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நன்மை பயக்கும். வேற்றுமொழி வேற்று மதத்தவரின் ஆதரவு கிடைக்கும். உங்கள் 11ஆம் பாவமான ரிஷப ராசியில் குரு பகவான் தொடர்வதால் மூத்த சகோதரர்களின் பேச்சை கேட்டு நடப்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மேன்மை ஏற்படுத்தும். வேலை செய்யும் இடத்தில் அல்லது தொழில் செய்யும் இடத்தில் உங்களின் மதிப்பு அதிகரிக்கும்.
தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும் மற்றும் வியாபாரத்தில் ஏற்றம் ஏற்படும். அக்டோபர் 18ஆம் தேதிக்கு பிறகு சூரிய பகவான் கன்னிராசியில் இருந்து துலா ராசிக்கு சென்று நீச்சம் அடைகிறார். எனவே பேச்சில் கவனம் தேவை. வீட்டில் உள்ளவர்களின் பேச்சை உதாசீனப்படுத்துவதை தவிர்ப்பது நன்மை பயக்கும். மேலும் அக்டோபர் 23ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பகவான் ராசிக்குள் வந்து நீச்சமடைவதால் வேலை செய்யும் இடத்தில் மிகுந்த கவனம் தேவைப்படும். பிள்ளைகளின் உடல் நலனில் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாகும். குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசிக்கு 3, 5 மற்றும் 7ஆம் பாவங்களில் விழுவதால் உங்கள் முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். குலதெய்வ வழிபாட்டால் ஏற்றம் உண்டாகும். குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். பிள்ளைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். நட்பு வட்டாரம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெறும். அக்டோபர் மாதம் 13ஆம் தேதி மத்தியத்திலிருந்து 14, 15 மாலை வரை சந்திர பகவான் கும்பராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த நாட்களில் எந்த ஒரு புதிய முடிவுகளையும் எடுப்பதை தவிர்க்கவும். வீட்டில் மற்றும் வெளிவட்டாரங்களில் விவாதங்களை தவிர்ப்பது நன்மை பயக்கும். முடிந்த விஷயங்களை பற்றி பேசுவதை இந்த நாட்களில் தவிர்ப்பது உங்களுக்கு நன்மை பயக்கும். தினம்தோறும் அம்மன் வழிபாடு செய்து வர உங்களுக்கு நன்மை உண்டாகும். மேலும் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அருகிலுள்ள அம்மன் கோயிலுக்கு சென்று புஷ்பம் சாற்றி விளக்கேற்றி வழிபட்டு வர உங்களுக்கு ஏற்றங்கள் உண்டாகும். மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு அனைத்து வகையிலும் ஆதரவு மற்றும் ஆதாயம் ஏற்பட்டாலும் தொழில் மற்றும் வேலை செய்யும் இடத்தில் கவனம் தேவைப்படும் மாதமாக அமையும். எதையும் சிறப்பாக செய்யக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, மாத ஆரம்பத்தில் உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் உங்கள் இரண்டாம் பாவமான கன்னி ராசியில் ஆட்சி மற்றும் உச்சபலம் பெற்ற உங்கள் தன லாபாதிபதியான புத பகவானுடனும் மற்றும் கேது பகவானுடனும் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே பணப்புழக்கம் அதிகரிக்கும். நினைத்த இடத்திலிருந்து உங்களுக்கு பணம் வந்து சேரும். மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்.
எனினும் இரண்டாம் பாவமான கன்னிராசியில் கேது பகவான் தொடர்வதால் பேச்சில் கவனம் தேவை. எடுத்தெறிந்து பேசுவதை தவிர்ப்பது உங்களுக்கு நன்மை பயக்கும். உங்கள் 11ஆம் பாவமான மிதுன ராசியில் உங்கள் 9ஆம் அதிபதியான செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு தந்தை மற்றும் தந்தை வழியால் அனுகூலம் ஏற்படும். உங்கள் 10ஆம் பாவமான ரிஷபராசியில் குரு பகவான் தொடர்வதால் வேலை சுமை அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்தில் ஆவணங்களில் கவனம் தேவைப்படும். பிள்ளைகளின் உடல் நலனில் கவனம் தேவை. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்கள் அதிக முதலீட்டை இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது நன்மை பயக்கும். உங்கள் 7ஆம் பாவமான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று வக்ர நிலையில் சனி பகவான் கண்டக சனியாக சஞ்சரிப்பதால் வெளிவட்டாரங்களில் பேசும்போது மிகுந்த கவனம் தேவைப்படும். எந்த ஒரு காரியத்தையும் திட்டமிட்ட பின் துவங்குவது உங்களுக்கு நன்மை பயக்கும். உங்கள் 8ஆம் பாவமான மீனராசியில் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் வாகனங்கள் இயக்கும் பொழுது கவனம் தேவை. வேகத்தை தவிர்ப்பது நன்மை பயக்கும். ஷேர் மார்க்கெட் மற்றும் ஸ்பெக்குலேஷன் போன்ற வணிகங்களில் பெரிய முதலீடுகளை தவிர்ப்பது நன்மை பயக்கும். அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி சூரிய பகவான் கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு சென்று நீச்சம் அடைகிறார். எனவே பயணங்களால் உங்களுக்கு உடல் சோர்வு மற்றும் மனச்சோர்வு உண்டாகும். மற்றவர்களின் ஆலோசனை கேட்டு நடப்பது இந்த காலகட்டத்தில் நன்மை பயக்கும். மேலும் செவ்வாய் பகவான் மாத இறுதியில் உங்கள் 11ஆம் பாவத்திலிருந்து உங்கள் விரயஸ்தானமான கடகராசிக்குள் வந்து நீச்சம் அடைகிறார். எனவே பரம்பரை சொத்துக்களில் இழுபறி நிலை நீடிக்கும். தாய் மற்றும் தந்தையின் உடல் நலனில் கவனம் தேவைப்படும் காலகட்டமாகும். பயணங்களின் போது உடைமைகளில் கவனம் தேவைப்படும். அக்டோபர் மாதம் 15 மாலையிலிருந்து 16, 17 மாலை வரை சந்திர பகவான் மீன ராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே இந்த நாட்களில் செலவுகளை குறைத்துக் கொள்வது உங்களுக்கு மன நிம்மதியை தரும். பயணங்களை தவிர்ப்பது உங்களுக்கு நன்மை பயக்கும்.
தினம்தோறும் காலையில் சூரிய பகவானை வணங்கி வர உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். மேலும் ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமைகளில் சிவன் கோயிலுக்கு சென்று சிவ வழிபாடு செய்து வர உங்களுக்கு ஏற்றங்கள் ஏற்படும். மொத்தத்தில் இந்த மாதத்தின் முதல் பாதி உங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். இரண்டாம் பாதி பயணங்களில் கவனம் தேவை. கண்ணியம் மிக்க கன்னிராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் புத பகவான் மாத ஆரம்பத்தில் உங்கள் ராசியில் ஆட்சி மற்றும் உச்சபலம் பெற்று உங்கள் விரயாதிபதியான சூரிய பகவான் மற்றும் கேது பகவானுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். இருப்பினும் செலவுகள் அதிகரிக்கும். அனாவசிய செலவுகளை தவிர்ப்பது நன்று. எதையும் திட்டமிட்டு செய்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மை பயக்கும். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் மதிப்பு மற்றும் தேவை அதிகரிக்கும். அக்டோபர் 6ஆம் தேதி உங்கள் ராசிநாதன் புத பகவான் ராசியில் இருந்து துலா ராசிக்கு சென்று ஆட்சி பெற்ற சுக்கிர பகவானுடன் இணைகிறார். ராசி அதிபதி இரண்டாம் அதிபதியுடன் இணைவதால் உங்களுக்கு குடும்பத்தில் ஆதரவு அதிகரிக்கும், பணப்புழக்கம் அதிகரிக்கும். எனினும் ராசியில் சூரிய பகவான் தொடர்வதால் செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். உங்கள் 10ஆம் பாவமான மிதுன ராசியில் செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பதால் வேலை செய்யும் இடத்தில் மறைமுக எதிர்ப்புகள் உண்டாகும். எனவே எடுத்தெறிந்து பேசுவது அல்லது உதாசீனப்படுத்துவதை தவிர்ப்பது நன்று. உங்கள் 9ஆம் பாவமான ரிஷப ராசியில் குரு பகவான் தொடர்வதால் உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் வந்து சேரும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். பூர்வீக சொத்தில் இருந்து வந்த வில்லங்கங்கள் விலகி உங்களுக்கு சாதகமாகும். உங்கள் 6ஆம் பாவமான கும்பராசியில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்ர நிலையில் சஞ்சரிக்கிறார். எனவே உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படும். நினைத்த காரியங்கள் சற்று தாமதித்தே நடைபெறும். தேவையற்ற மருந்துகளை உட்கொள்வதை தவிர்ப்பது நன்மை பயக்கும். குழந்தைகளின் உடல் நலனில் கவனம் தேவைப்படும். 7ஆம் பாவமான மீன ராசியில் ராகு பகவான் தொடர்வதால் வாழ்க்கை துணையின் உடல் நலனில் கவனம் தேவைப்படும். வெளிவட்டாரங்களில் பேச்சை குறைப்பது நன்மை பயக்கும்.
கூட்டுத் தொழிலில் கூட்டாளிகளின் பேச்சை கேட்டு நடப்பது நன்று. குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசி 3 மற்றும் 5ஆம் பாவங்களில் விழுவதால் உடல் ஆரோக்கியம் சீராகும், மனோபலம் அதிகரிக்கும், எந்த காரியத்தையும் துணிந்து செய்யும் ஆற்றல் ஏற்படும். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். அக்டோபர் மாதம் 23ஆம் தேதி செவ்வாய் பகவான் கடகராசிக்குள் வந்து நீச்சமடைவதால் உங்களுக்கு நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த வரவேண்டிய பாக்கிகள் வந்து சேரும். அக்டோபர் 17 மாலை 18, 19ஆம் தேதிகளில் சந்திர பகவான் உங்கள் 8ஆம் பாவமான மேஷ ராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே இந்த நாட்களில் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நன்மை பயக்கும். மேலும் பணப்பரிவர்த்தனையை தவிர்ப்பது நன்று. தினம்தோறும் வீட்டில் பெருமாளை வழிபட்டு வர உங்களுக்கு ஏற்றங்கள் ஏற்படும். மேலும் சனிக்கிழமைகளில் பெருமாள் கோயிலில் உள்ள ஆஞ்சநேயரை விளக்கேற்றி வணங்கி வர உங்களுக்கு நன்மை உண்டாகும். மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும் மாதமாகும். துலாம் முதல் மீனம் வரையிலான ராசிகளுக்கு ராசி பலன்களை அடுத்தடுத்த பதிவுகளில் சிந்திப்போம். அனைவரும் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ எல்லாம் வல்ல பரமேஸ்வரனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி. நன்றிகளுடன் sringan we. Prabhakaran.